ವಿಶೇಷವಾಗಿ ಹಾಸ್ಯ ಪ್ರಸಂಗಗಳನ್ನ ತಗೊಂಡ್ಬರುವಂತಹ ಪ್ರಯತ್ನ ನೋಡ್ರಿ ಎಲ್ಲರೂ ನಗ್ತಾ ಇದ್ರಿ ಇನ್ನವರು ಬಿ ಪಿ ಶುಗರ್ ಹಾರ್ಟ್ ಅಟ್ಯಾಕ್ ಜಾಸ್ತಿ ಯಾರು ಯಾಕೋಪ್ಪ ಗಂಡು ಮಕ್ಕಳು ಯಾಕೋರು ಹೆಣ್ಮಕ್ಳು ಗುಟ್ಟ ಆಗುದಿಲ್ಲ ಯಾಕಂದ್ರೆ ಹೆಣ್ಮಕ್ಳು ಯಾಕೆ ಬಿ ಪಿ ಶುಗರ್ ಹಾರ್ಟ್ ಅಟ್ಯಾಕ್ ಆಗುದಿಲ್ಲ ಅಂದ್ರ ಅವರು ಅವಾಗ ಅವಾಗ ಎಕ್ಸಸೈಸ್ ಮಾಡ್ತಿರ್ತಾರೆ ನಮ್ಮ ಗಂಡು ಮಕ್ಕಳು ಏನೇನು ಎಕ್ಸಸೈಸ್ ಮಾಡಂಗಿಲ್ಲ ರೀ ಹೆಣ್ಮಕ್ಳು ಏನ್ ಎಕ್ಸಸೈಸ್ ಮಾಡ್ತಾರಪ್ಪ ಅಂದ್ರೆ ಈ ಮುಜುನಿ ಅಯ್ಯಮ್ಮ ரெடி <kungan> நான நமமோ நெறித்ததக்கத்தெல்லாம் தெலதெல வந்து ஜோரோ சபல பலியந்தரந்த வினவு சொல்றா நோட்ரி நோட்ரி வந்து நிலலக மதிவேத ஆதி புற ஏன ஏன கொண்டாங்க ஜீவனுமத மதிவேத ஏன ஏன கொண்டாங்க மதிவேத ஆகிப்ற்றா எல்லா தளை கள் கொண்டாங்க மதிவேத முக முன்ன நல்லதென வருபார் மதிவேத முக முன்ன நல்லதென வருபார் மதிவேதாயத நந்தனர அவளே தோளே வருபார் நன்னதென வருபார்

இந்ன தoung ப த lamaரரระ்ணbig αυτறற மேலான நான்தியpunk வக duyகி hilarத்து இந்தும அ superiorityuummayı மையை हாக்கை வார்ணபம் 핑ரைறுisis regrets pgzen local restraint பாwave Moltiquer्றுளை அங்கபல் பாய்டியிizophrenuineதற்தப் படுதற்திரு pratarner மிடு உண்டு வார ச ZhouயியுவAKI எவனோ போய் கொடுத்தால் போலீஸ் டெஸ்ட் கொடுக்க வேண்டும் என்று விஷயமாக யே தான் இவ ஏன் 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 என்ன என்ன அதா இவ எங்க போற மணி போறது வந்துடுறான் ஆனா ஹக்கர் ஹக்கர் போட் போட் செலோ பிளான் மாட்டான் இவ முதல்ல காலே காடிட்டு ஆட்டோ நீ நிந்த அவ ஹனோ ஹனோட்ட திரும்ப ஆகிட மாட்டான் அதா தடி கொடி கொடி ச அது கே கொடி கொடி மன நேйда எதை எதை பிரதிபடுத்துதனா அனக அல போறத நான் மன மன போ போடு ஓடி போடு தோ 100 ரூபாய் போட்டானே பரையல்ல நீ拿ட கொள்ளக்கட்டி நானே கேடுறது இல்ல பலதுளகுளு லிப்ஸ்டிக்ஸ் த골களு ஆமலா ரையா வியா게 ஆளுறகு ஆமலா சர சரகளுறகு பரையல்ல அலைனா இன்னொரு ಸಹವಾಗಿ ಹಾಸ್ಯ ಪ್ರಸನ್ನಗಳನ್ನು ತಗೊಂಡು ಬರು ಬರು ಪ್ರಯತ್ನ ಪ್ರಯತ್ನ ನೋಡಿ ನೋಡಿ ಎಲ್ಲರೂ ಇದ್ದರೆ ಇದ್ದರೆ ಇನ್ನೋರು ಬಿಪಿ ಸಿವರಕ ಹಾಟ್ ಹಾಟ್ ಅಟ್ಯಾಕ್ ನಮ್ಮ ಗಣ್ಣ ಗಣ್ಣ बरला बरला मुखुदा मुखुदा आवागा आवागा और बटला तावड़ और बटला निंगला निंगला पिपी शबर शबर बरंग बरंग नोटर याऊं नोटर याऊं नोटर कारक बरंग बरंग आदरा केलोर हेलोर हेलोर स्पेशल स्पेशल एक बर्तन बर्तन नानू नानू स्पेशलोइस लोइस बेकू ओमे ले ओमे ले नंदन नंदन मोतो मोतो बेकू ओमे ले ओमे � పోయిసను సంత నాట నాటో పోట్ てる కేక కేకో ఈ రీతిరి రేడిగె నిలిపిరితరి హింగ బర్మే బర్ద నిలిపిరితరి మత్త మత్త ప్రజలు మగ్లు చెన్నై రాయయార్డికి పారిపోవడానికి ఎవరు వెళ్ళొరుగెన

அல்ல கரங்க தாய் காய் காய் ஸ்டroke ஆகிட்டே வருது மனுஷன் மனுக்கி மடிக்கி யார் யார் எல்லாம் எல்லாம் ஏன் மனுஷன் மனு மடிக்கி மடிக்கி வருதுன ஹொன ஹொன அதன்ற ஆ வா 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 என்ன பார வாரே வாரையா வா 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 இ ஐயை ஐயை தெரியறறியா நம்ம நே நம்ம நே சின் சின் இங்க நிக்க நிக்கறதுக்குள்ள வந்துட்டோம். இதெல்லாம் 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 இதெல்லாம்